வணக்கம். இதுக்கு முன்னாடி வந்து நான் ஒரு மூணு புத்தகத்தை வந்து வாசிச்சிட்ருக்கேன் தொடர்ந்து மாறி மாறி அப்படின்னு நான் சொல்லி சொல்லி ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். அதில் ஒன்று டியூன், ஒன்று லார்ட் ஆஃப் the ring. அதில் வந்து ray bradburyயோட illustrated man அப்படிங்கிற இந்த புத்தகத்தை நான் வாசித்து முடிச்சிட்டேன். அதை பற்றின ஒரு கண்ணோட்டத்தை தான் இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க போகிறோம். ray bradbury வந்து ஏற்கனவே வந்து ஃபேரனைட் ஃபோர் ஹண்ட்ரட் ஃபிஃப்டி ஒன்னுங்கிற ஒரு புத்தகத்தை வந்து எழுதியிருந்தார். ரொம்ப ஃபேமஸான புத்தகம். அந்த புத்தகம் என்கிட்ட இருக்குது. அதே நேரம் வந்து இதில் இருக்கிற சிறு தொகுப்பை வந்து முதலாவது வாசிச்சுட்டு அப்புறம் அந்த புத்தகத்துக்கு போகலாமேன்னு சொல்லி அதை தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போது இந்த புத்தகத்தை பற்றி பார்க்கலாம். இப்போ அதுக்கு முன்னாடி ரே ray bradburyயை பற்றி சொல்லணும்னு சொன்னால் வந்து அவர் வந்து ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஓராம் இருபதாம் ஆண்டு பிறந்தவர். இந்த புத்தகம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தோராம் ஆண்டு எழுதி முடிக்கப்பட்ட புத்தகம். கிட்டத்தட்ட ஒரு முப்பது முப்பத்தோரு வருஷத்துக்கு பிறகு இந்த புத்தகம் வெளியில் வந்திருக்குது. இது ஒரு இது ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் புக்காக கருதப்படுது. இந்த உலகம் வந்து மற்ற ரீடர்ஸ் எல்லாமே வந்து அவர் ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் ரைட்டராக தான் அவர் அவரை வந்து அடையாளப்படுத்தி பார்க்குறாங்க. ஆனால் ray bradbury வந்து தன்னை வந்து ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் ரைட்டராக வந்து எழுத்தாளனாக வந்து அவரை வந்து தன்னை அடையாளப்படுத்திக்க விரும்பலை. அவரோட சயின்ஸ் ஃபிக்ஷன் புக்குன்னு சொல்லி சொன்னால் அது வந்து ஃபேரனைட் ஃபோர் ஹண்ட்ரட் ஃபிஃப்டி ஒன் தான் அது சயின்ஸ் ஃபிக்ஷன் புக்காக அவர் கருதுறாரு. ஆனால் அந்த சயின்ஸ் ஃபிக்ஷனை பொறுத்த வரைக்கும் அது வந்து ஒரு யதார்த்த உலகத்தில் ஒரு ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே இயங்குகிற ஒரு ஒரு விஷயமாக தான் சயின்ஸ் ஃபிக்ஷனை அவர் பார்க்குறாரு. ஒரு ஒரு லிமிட்டேஷனுக்குள்ளே அடங்குனது தான் சயின்ஸ் ஃபிக்ஷன்னு சொல்லி சொல்கிறார் இந்த தொழில்நுட்பத்தை எடுத்துக்கொண்டா. ஆனால் புனை உலகம் ஃபேண்டசியை பொறுத்த வரைக்கும் அது எந்த எந்த விதமான எல்லைக்குமே உட்படாது. அதில் அதை நிறைய க்ரியேட் பண்ணலாம், நிறைய விஷயங்கள் உருவாக்கலாம். இந்த லாஜிக்ஸ், இந்த டெக்னாலஜி, இது எல்லாத்தையுமே தாண்டி வந்து இந்த ஃபேண்டசிங்கிற அந்த புனை உலகம்ன்றது ரொம்ப பெருசு. அதில் அதில் அதுக்கு எந்த விதமான எல்லையும் கிடையாது. அப்போ அப்படி இருக்கும்போது ray bradbury வந்து தன்னை ஒரு ஒரு ஃபேண்டசி ரைட்டராக தான் அவர் தன்னை அடையாளப்படுத்திக்கிறணும்னு விரும்புகிறாரு. அப்படி தான் அவர் அடையாளப்படுத்தி கொள்கிறாரு. அந்த விதத்தில் இந்த இந்த புத்தகம் வந்து இதில் ஒரு பதினெட்டு சிறுகதைகள் இருக்குது. இந்த பதினெட்டு சிறுகதைகளையுமே வந்து ஒரு ப்ரீலாகுங்கிற அந்த ஒரு கதை வந்து இந்த பதினெட்டு கதையுமே வந்து தாங்கி பிடிக்குதுன்னு சொல்லி சொல்லலாம். அவர் வெறுமனே வந்து ஒரு இந்த பதினெட்டு சிறுகதையிலுமே வந்து உங்களுக்கான ஒரு புனைவு கதைன்னு சொல்லி வெ வெறுமனே தராமல் அந்த ஒரு ப்ரிலாக்கை வச்சு கொண்டு அது தரும்போது அந்த பதினெட்டு சிறுகதைக்குமே ஒரு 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 பெரிய ஒரு தனித்துவத்தை ஏற்படுத்தி தர்ற அளவுக்கு அந்த ப்ரிலாக் இருக்குது.
அது எப்படி எப்படிப்பட்டதுன்னா வந்து ஒரு இதில் illustrated man சொல்லப்படுற ஒருத்தரை வந்து ஒரு வழிப்போக்கன் வந்து ஒரு போகிற வழியில் வந்து சந்திக்கிறான். அந்த அந்த மனுஷனுக்கு வந்து அவனோட உடம்பு முழுக்க வந்து ஒரு படங்கள் நிறைஞ்சிருக்கு, ஒரு டேட்டூஸ் மாதிரி இருக்குன்னு சொல்லலாம். ஆனால் அது உண்மையிலேயே வந்து ஒரு டேட்டூஸ் கிடையாது. அது எல்லாமே வந்து ஒரு அவனோட ஒரு சபிக்கப்பட்ட ஒரு ஒரு நிலைன்னு சொல்லி தன்னை விவரித்து கொள்கிறான். அதை பார்க்குறவங்களால வந்து அந்த அந்த பார்க்கும்போது வந்து அவங்க எல்லாருக்குமே வந்து ஒவ்வொரு விதமான கதைகள் வந்து அந்த படங்கள் வந்து சொல்லும் சொல்லப்படும். அது அந்த படங்கள் வந்துன்னு கேட்டால் உங்கள் பார்க்குற எல்லாத்தையுமே வந்து அது பார்க்குறவங்கள பொறுத்து அந்த படங்கள் வந்து மாறும் மாறுபடும். அந்த சொல்லப்படுற கதைகள் வந்து பார்க்குறவங்கள பொ மனநிலையை பொறுத்து அந்த கதைகள் வந்து வேறு மாதிரி இருக்கும். அதே நேரமாக அவங்களோட ஃப்யூச்சர், அதே நேரம் அவங்களோட மரணத்தை வந்து கூட அதை வந்து சொல்லக்கூடிய அளவில் வந்து அந்த படங்கள் வந்து அவங்களுக்கு வந்து ஒவ்வொரு கதைகளை வந்து சொல்லும் அப்படின்றது அந்த மனுஷன் வந்து அவன் சொல்கிறான். இப்போ அந்த விதத்தில் வந்து அவன் அன்றைக்கி நைட் வந்து அவன் படுத்திருக்கும் போது இந்த அந்த வழிப்போக்கன் வந்து ஒருத்தன் வந்து அவனை அந்த illustrated man சொல்லப்படுற அவனோட உடம்பை பார்க்குறான். அங்கே இருக்கிற அந்த டட்டூஸ் எல்லாமே வந்து ஒவ்வொரு விதத்தில் வந்து அங்கே மூவ் ஆக ஆரம்பிக்குது. இப்போ அந்த இடத்துல வந்து ஒவ்வொரு கதைகள் வந்து விரியுது. அந்த ஒவ்வொரு கதைகளையுமே வந்து ஒரு பதினெட்டு கதைகளாக வந்து ray bradbury வந்து எங்களுக்கு தராரு. இதை வாசிக்கும் போதே வந்து அவர் அந்த ஒரு ஃபேண்டசி கண்ணோட்டத்தோடு தான் அவர் அதை எழுதியிருக்காரு. ஆனால் உள்ளுக்க வந்து எல்லாமே ஒரு விஞ்ஞான புனைவு கதைகள் தான் அங்கே இருக்குது. ஆனால் ஒரு ஒரு சின்ன நப்பாசனன்னு கேட்டால் இந்த இந்த அவனோட அந்த ப்ரொட்டகனிஸோட கண்ணோட்டத்தை பொறுத்த வரைக்கும் அவனோட மனநிலையில் இருந்து பார்க்கும்போது எப்படியான கதை எப்படியான கதை அங்கே விரிவடையுது அப்படிங்கிறத பொறுத்து தான் இங்கே எழுதப்பட்டிருக்குது. ஆனால் அதை வாசிக்கிற நமக்கு, அதாவது பர்சனலாக எனக்கு என்னோடய மனநிலைக்கு ஏற்ப வந்து இந்த பதினெட்டு கதைகளுமே வந்து மாறி இருக்காதா அப்படின்ற தோன்ற அளவுக்கு அந்த கதைகள் வந்து யோசிக்க வச்சுது. இதில் இருக்கிற புனைவு கதைகள் எல்லாமே வந்து ray bradbury வந்து ஒரு வெறுமனே வந்து ரொம்ப ஒரு டெக்னாலஜியாக ரொம்ப ஒரு டெக்னிக்கல் வேர்ட்ஸோடையோ அப்படி இப்படிலாம் இதில் வந்து எங்களை கொண்டு போகாமல் வந்து ரொம்ப இயல்பாக புரிஞ்சு கொள்ளக்கூடிய விதத்தில், அதே நேரம் வந்து எல்லாருக்குமானதாக வந்து அந்த கதையை வந்து அவர் ஒவ்வொரு கதையிலுமே வந்து தனித்துவமாக எடுத்துக்கொண்டு போகிறாரு.
இதில் வந்து இதில் இருக்க பதினெட்டு கதைகளுமே வந்து ரொம்ப எனக்கு ரொம்ப மனசுக்கு பிடிச்ச கதைகள் தான். அதே நேரம் வந்து இதில் நான் ரொம்ப எடுத்துக்காட்டி சொல்லக்கூடிய ஒரு கதை என்னன்னு கேட்டால் த மேனுங்கிற ஒரு கதை இருக்குது. அந்த கதையில் வந்து எப்படின்னா வந்து இந்த இதில் இருக்கிற நிறைய கதைகள் எல்லாமே வந்து ஒரு ஸ்பேஸ் ஜேர்னியை பற்றினதாக இருக்கும். எல்லாமே வந்து விண்வெளிக்கு வந்து ராக்கெட்டில் போகிறத பற்றி, ஒவ்வொரு ப பிளா பிளானட்டில் போய் வசிக்கிறத பற்றியும், அதே நேரம் வந்து சனிக்கிரகம், அப்புறம் வந்து ஜூபிட்டர், வீனஸ், இப்படி இப்படி ஒவ்வொரு கிரகத்தில் நடக்கிற மாதிரியும், அதே நேரம் வந்து பேரற்ற வேறு கிரகங்கள்லையுமே இந்த கதைகள் நடக்கிற மாதிரியுமே காட்டப்படுது. அதே நேரம் வந்து ஃப்யூச்சர் ஃப்யூச்சரில் வந்து ஒரு உலகம் வந்து அழி அந்த உலகம் வந்து அழி அழிஞ்சிட்டா அதுக்கு பிறகு வந்து எல்லாருக்குமே அந்த நேரம் வந்து பாஸ்ட்டுக்கு போகலாம். அவங்களோட இப்போ எல்லாருமே நாங்கள் வெக்கேஷன் போகிற மாதிரி அவங்க அவங்களோட வெக்கேஷனை வந்து பாஸ்ட்டுக்கு கொண்டு போய் அங்கே அவங்க வந்து வாழ்ந்து வாழ்ந்து பார்க்கலாம். இப்போ அந்த ஃப்யூச்சரில் வந்து லிக்கரோ சிகரெட்டோ இல்லாத காலத்தில் வந்து அவங்க பாஸ்ட்டுக்கு வந்து அந்த மாதிரியான விஷயங்களை வந்து அனுபவிச்சு கொள்கிறாங்க. இப்படி நிறைய கதைகள் வந்து அதில் போகுது. அதில் மேனுங்கிற ஒரு கதை வந்து என்னை ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணுச்சு. என்னென்னு கேட்டால், எல்லாருக்குமே வந்து நம்ம ஒரு இன்னொரு கிரகத்துக்கு போகிறதா இருக்கட்டும், இல்லாட்டி இன்னொரு கிரகத்துலேருந்து இங்கே யாரோ ஒருத்தவங்க வாராங்கள வாரதாக இருக்கட்டும், அந்த மூமெண்ட் எப்படி இருக்குன்னு கேட்டால், அந்த தருணம் எப்படி ஆனதாக இருக்குன்னு கேட்டால் நம்ம பார்த்து ஆச்சரியப்படுவோம். இல்லை நம்ம ஒரு கிரகத்துக்கு போனோம்னா வந்து அவங்க நம்மளை வரவேற்கணுமோ, இல்லாட்டி வந்து அவங்க எங்களை பார்த்து ஆச்சரியப்படணும் அப்படின்றது ஒரு இதாக இருக்கும். இல்லாட்டி வந்து ஒரு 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 ஹிஸ்ட்ரியில் ஒரு பெரிய ஒரு ஒரு இந்த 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 பிரபஞ்சத்திலே ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய ஒரு ஒரு கான்டாக்ட் அது இருக்கும். அந்த ஒரு வேற ஒரு உயிரினத்து நம்மளும் சரி வேற ஒரு ஏலி ஏலியனாக இருக்கக்கூடிய ஒரு ஒரு உயிரினத் உயிரினத்தோடு நாங்கள் வந்து அந்த ஒரு சிவிலைசேஷனோடு நாங்கள் பழகுறதா இருக்கட்டும், எங்களை அறிமுகப்படுத்தி கொள்றதா இருக்கட்டும், அது எப்படியா இருக்கும்னு சொல்லி இமேஜின் பண்ணி பார்க்குறதே கஷ்டம். ஆனால் அப்படி ஒரு எக்ஸ்பெக்டேஷனோட ஒரு ராக்கெட் வந்து சில மனிதர்களை எடுத்துக்கிட்டு அப்படியே அங்கே போகுது. ஆனால் அங்கே அங்கே போனால் வந்து அங்கே எல்லாமே தலைகீழாக இருக்குது. அங்கே இவங்க போய் சேர்றாங்க. அங்கே யாருமே இவங்க இவங்களை வந்து எதிர்க்கவும் இல்லை, இவங்களை வந்து வரவேற்கவும் இல்லை. இவங்க யாருமே வந்து அவங்கள கணக்கெடுக்க கூட இல்லை. இவங்க மனுஷங்க வந்து அந்த அந்த கிரகத்தை அடைஞ்சதுக்கு பிறகு, அதாவது முக்கியமாக மார்ஸை போய் அடைஞ்சதுக்கு பிறகு, அங்கே போய் அடைஞ்சதுக்கு அந்த மனுஷங்க போய் அங்கே அடைஞ்சதுக்கு பிறகு யாருமே கணக்கெடுக்காத பட்சத்தில் அதுக்கு அதுக்கான காரணத்தை தேடும் போது அதுக்கு முதல் நாள் வந்து ஒரு விஷயம் நடந்திருக்குது. அங்கே வந்து அந்த அங்கே இருக்கிற சிவிலைசேஷன், அங்கே இருக்கிற இருக்கிற அந்த மனிதர்கள் வந்து யாரையோ பார்த்துருந்துருக்குறாங்க.
முக்கியமாக வந்து அவங்க எல்லாருமே அவருக்காக ரொம்ப காலமாக பார்த்துட்டு இருந்திருக்காங்க, காத்துட்டு இருந்திருக்காங்க. அவர் அங்கே வந்துட்டார். அப்போ அப்படிங்கிற இருக்கிற பட்சத்தில் வந்து இவங்க இவங்க ஒரு தவறான நேரத்தில் அவங்க வந்துட்டாங்க. அந்த தவறான நேரத்தில் வந்ததுனால இவங்களை இவங்களை யாருமே ஒரு ஒரு பெருசாக ஒரு பொருட்டாக மதிக்காததுக்கான காரணம் வந்து அதுவாக இருக்கும்போது, அங்கே இருக்கிற அந்த மனுஷன் வந்து ஒரு மிகப்பெரிய அங்கே ஆச்சரியங்களை நிகழ்த்தி இருக்கிறாரு. ஊனமுற்றவர்களை வந்து சோ சோகமாக்கி இருக்கிறாரு. அதே நேரம் வந்து அங்கே இருக்க ஒரு ஏழ்மையை வந்து அவர் மாற்றி அமைச்சிருக்கிறாரு. ஒவ்வொருத்தருக்கு ஒரு ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையில் கிடைக்க வேண்டிய பதிலாக வந்து அவர் அங்கே மாறி இருக்காரு அப்படின்னு சொல்லப்படும் போது, இது அங்கே அந்த மனுஷனுக்கான பேர் யாருன்னு சொல்ல, யார் அவர் என்ன இதுன்றதெல்லாமே சொல்லலை. ஆனாலும் அது எப்படியானதாக இருக்கும், அது என்னன்னு, அது அதுக்கான ஹிண்ட் என்ன. இப்போ நாங்கள் எல்லாருமே அந்த பார்க்கணுன்னு ஆசைப்படுற ஒருத்தர் வந்து ஒரு இன்னொரு கிரகத்தில் அங்கே போய் இருக்கிறாருன்னா அது அதுக்கான ஹிண்ட் என்னங்கிறது எல்லாமே அந்த அந்த கதை கொடுக்குது. இப்போ அப்படி இருக்கும்போது அந்த மேனுங்கிற அந்த கதையாக இருக்கட்டும், அதே நேரம் வந்து இந்த ராக்கெட்டுங்கிற ஒரு கதை. இந்த ராக்கெட்டுங்கிற கதை வந்து நான் சொல்ல விரும்பலை, நிறைய ஸ்பாய்லர்ஸை கொடுக்காம நான் கொண்டு போகணும்னு நினைக்கிறேன். ராக்கெட்டுங்கிற கதை வந்து எப் எப்படியான ஒரு உணர்வை தரும்னு கேட்டால், ஒரு தமிழ் சிறுகதையை வாசித்தா ஒரு எப்படி இருக்குமோ, ஒரு ஒரு தகப்ப ஒரு தகப்பன் குடும்பத்துக்காக எந்தளவு தூரத்துக்கு தன்னை வந்து அர்ப்பணித்து கொள்கிறான், அதை எந்தளவு தூரத்துக்கு அவன் போகிறான் அப்படிங்கிறத வந்து சொல்கிறது தான் அந்த கதை. அதே நேரம் அது வந்து ஒரு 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 டெக்னாலஜியோட கலந்தங்க சொல்லும்போது, அதை வேற ஒரு காலத்தில் வேற ஒரு பீரியடில் நடக்கிற மாதிரி அதை சொல்லப்படும் போது அதோட தாக்கம் எப்படி இருக்கும்னு அந்த கதையை வாசிக்கும் போது நீங்கள் உணர்வீங்க. அதே நேரம் வந்து இன்னும் நிறைய இன்னும் நிறைய கதைகள் இருக்குது. த அதர் ஃபுட்டுங்கிற ஒரு கதை, அப்புறம் வந்து ஹைவேன்ற கதை, அப்புறம் last night of the world, உலகத்தோட கடைசி நாள். அந்த கதையெல்லாமே வந்து ஒரு இது எப்படி அடு அடுத்து எப்படியெல்லாம் நான் இதெல்லாம் சில நேரம் வந்து இடையில முடிக்கப்பட்ட மாதிரியும் இருக்கும். அந்த கதைகள் அப்படி தான் அங்கே முடிக்க முடிச்சே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஒன்று இருக்கும். அப்புறம் வந்து fox and the forest, visitor and city, அப்புறம் இந்த லாங் ரெயின். இந்த லாங் ரெயினுங்கிறது ஒரு மனப்பிறழ்வோட ஒரு வேறு கிரகத்தில் ஒரு மனப்பிறழ்வை ஏற்படுத்தக்கூடிய ஒரு ஒரு சூழ்நிலைக்கு கொண்டு போகக்கூடிய மாதிரியான ஒரு கதை. இப்படி ஒவ்வொன்றும் அந்தந்த கதைகள் வந்து அதோட தனித்துவத்தை தாங்கி கொண்டே போகுது. அதே நேரம் வந்து இதில் இருக்க சில கதைகள் வந்து ஒரு கொஞ்ச நேரத்தில் வாசிச்சு முடிச்சிடலாம். சில கதைகள் வந்து ரொம்ப நீளமாக இருக்கும். அப்போ அப்படி இருக்கும்போது இந்த கதைகள் வந்து அந்த ஒரு அதுக்கான க அதிகத்தை வந்து அந்த என்ன சொல்கிறது, ஒரு சொற்சிக்கணத்தை வந்து இந்த ray bradbury வந்து கடைப்பிடிச்சிருக்காரு. அதே நேரம் வந்து எதுக்கான முக்கியத்துவத்தை சொற்சிக்கணம் வந்து எதுக்கு கொடுக்கணும், எதுக்கு கொடுக்க தேவையில்லை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அந்த அந்த கதைகளை வந்து அவர் வந்து எடுத்துக்கொண்டு போயிருந்திருக்கிறார். அப்படிங்கிற விதத்தில் வந்து இந்த இந்த illustrated மேனுங்கிறது வந்து யார் யாருக்கெல்லாம் இந்த விஞ்ஞான புனைவு கதைகள் பிடிக்குமோ அதே நேரம் வந்து இப்படியும், அதாவது இந்த கதைகள் எப்படியானதுன்னா இந்த ஸ்பேஸ் ரேஸுங்கிறது ரேஸுங்கிறது ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே எழுதப்பட்டுச்சு அப்படிங்கிறது தான் அதில் இருக்கிற முக்கியமான ஒரு இதோட ஸ்பெஷலே. ஏன்னு கேட்டால் இன்றைக்கி ஸ்பேஸ் ரேஸுங்கிறது நாசாவாக இருக்கட்டும், ஸ்பேஸ் எக்ஸா எக்ஸாக இருக்கட்டும், ஈலோன் மஸ்காக இருக்கட்டும், இவங்க எல்லாருமே வந்து அடுத்து என்ன அடுத்து என்னன்னு சொல்லி நம்மளை வந்து கொண்டு போய் கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. நமக்கு ஓர ஓரளவுக்கு இந்த ஸ்பேஸ் ரேஸுங்கிறது எப்படி போய் கொண்டிருக்குதுங்கிறது நமக்கு தெரியும். ஆனால் இதெல்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே வேற ஒரு கிரகத்தில் போய் வாழ்கிறதா இருக்கட்டும், அதே நேரம் வந்து இன்றைக்கி சிறுபான்மையினராக வந்து கருதப்படுற ஒரு இனம் வந்து இன்னொரு கிரகத்தில் போயிட்டு ஒட்டுமொத்த மனுஷங்களும் அவங்கள எதிர் எதிர்க்கும் போது அந்த சிறுபான்மையின இனம் வந்து இன்னொரு இன்னொரு கிரகத்தில் போய் வாழ்ந்தால் அது எப்படி இருக்கும்? இன்னொரு இனம் எதிர்க்க இன்னொரு இனம் வந்து அங்கேருந்து தப்பிச்சு போய் அங்கே வா வாழ்கிற விதம் வந்து த காட்டுறது காட்டின விதம் இதெல்லாமே வந்து இந்த டெக்னாலஜியை வந்து நம்ம ஒவ்வொரு விதத்தில் அவர் கொஷின் பண்ண வைக்கிது. அதே நேரம் வந்து இந்த டெக்னாலஜியை வந்து எந்தளவு தூரத்துக்கு நல்லதுக்கு பயன்படுத்தலாம், எவ்வளோ தூரத்துக்கு மோசமாக பயன்படுத்தி இருக்க பயன்படுத்தப்படலாம் இந்த எதிர்காலத்தை பொறுத்த வரைக்கும் அப்படிங்கிறத பற்றி எல்லாமே வந்து ஒரு ஒரு நிதர்சனமாக சொ ஒரு ஒரு ஃப்யூச்சரை நம்ம இப்பயே பார்த்த பா பார்க்கக்கூடிய விதத்தில் இந்த கதைகள் எல்லாமே அமைஞ்சிருக்குது. இப்போ அந்த விதத்தில் யார் யாருக்கெல்லாம் இந்த சயின்ஸ் ஃபிக்ஷனாக இருக்கட்டும், ஒரு ஃபேண்டஸியாக இருக்கட்டும், யாருக்கெல்லாம் பிடிக்குதோ கண்டிப்பாக இந்த ray bradburyயோட புத்தகத்தை வந்து வாசிக்கணும்னு தான் நான் சொல்லுவேன். அந்த விதத்தில் இந்த புத்தகத்தை ரொம்ப இலகுவாக தான் எழுதியிருக்கிறார். ரொம்ப ரொம்ப கஷ்டம், வாசிக்கிறது ரொம்ப கஷ்டம்னு சொல்லவும் முடியாது. அதனால் இந்த புத்தகத்தை மிஸ் பண்ணாமல் யாரையெல்லாம் விரும்புகிறீங்களோ உங்களோட ரி ரியாலிட்டியில இருந்தோ இல்லாட்டி உங்களோட அன்றைய நாட்களோட கஷ்டங்கள்ல இருந்தோ இல்லாட்டி இந்த உங்களோட உலகத்தில் வேற ஒரு உலகத்துக்கு நீங்கள் போகணும்னு நினைக்கிற நினைக்கிற ஒரு விருப்பம் இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த இந்த புத்தகம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பரிசுன்னு கூட நான் சொல்லலாம். அந்த புத் அந்த விதத்தில் இந்த புத்தகத்தை மிஸ் பண்ணக்கூடாதுன்னு நான் சொல்லுவேன்.
கண்டிப்பாக இந்த புத்தகத்தை படிங்க. இந்த புத்தகத்தை படித்தவங்க யாராவது இருந்தீங்கன்னா உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை வந்து கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். முக்கியமாக இந்த சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.